சுருக்குக. இது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி இருபத்தி நாலு பவரில் வந்து மைனஸ் டூ கொடுத்துருக்காங்க. அதை பையில் எழுதுனோம்னா அந்த மைனஸ் டூ வந்து ப்ளஸில் மாறிடும். அப்போ இதோட வேல்யூ என்ன? கியூபு ஒன் பை இதை வந்து ஸ்கொயர்டாக இருக்கா? அப்போ தௌசண்ட் டூ டுவெண்ட்டி ஃபோரை வந்து என்ன பண்ணிக்கிறோம்? டூ டைம்ஸ் எழுதணுமா? ஸ்கொயர் இருக்கனால டூ டைம்ஸ் வந்து எழுதிக்கிறோம். அடுத்து என்ன கிடைக்கும்னா இது இதோட இதை வந்து எக்ஸ் எக்ஸ்பேண்ட் ஃபார்ம் எழுதணும். அப்போ one by sixteen into sixteen into four, ஒரு தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை இப்படி வந்து பிரித்து எழுதிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரையும் சிக்ஸ்டீன் இன்டூ சிக்ஸ்டீன் இன்டூ ஃபோர்ன்ட்டு நம்ம பிரித்து எழுதிக்கிறோம். அப்போ என்ன பண்ணுறோம்? சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் இன்னொரு சிக்ஸ்டீன் தான் இருக்கா, அந்த சிக்ஸ்டீன் எழுதிக்கிறோம். இது இது இதை எழுதிக்கிறோம். நெக்ஸ்ட் இந்த ஃபோர் எழுதிக்கோங்க. இந்த சிக்ஸ்டீனை ஃபோர் இன்ட்டு ஃபோர்னு பிரிச்சுக்கலாமா? பேலன்ஸ் இந்த ஒரு ஃபோர் இருக்குது, அந்த ஃபோர் எழுதிக்கிறீங்க. அப்போ கியூப் ரூட்டா, கியூப் ரூட்னா த்ரீ த்ரீ செட்டாக எடுப்போமா? அப்போ இது மூணு இது மூணு எடுப்போம். அப்போ ஒன் பை சிக்ஸ்டீன் இன்ட்டு ஃபோர்னு எடுத்துக்கலாமா? இதில் ஒன்று இதில் ஒன்று எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் என்ன இருக்குது? ஒன் பை ஃபோர் இருக்குது கியூப் ரூட். இதை மல்டிபிள் பண்ணால் one by sixty four root of one by four.